Hi, myself doctor Mithin Kumar, consultant dermatologist, தோல் நோய் நிபுணராக இருக்கேன் ஃப்ரம் மகாலட்சுமி ஹாஸ்பிட்டல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம psoriasis பற்றி ஒரு ஜஸ்ட் அவேர்னஸ் வீடியோ மாதிரி பார்க்கலாம். psoriasis அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோஇம்யூன் கண்டிஷன். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, psoriasisன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து தோல் வந்து வேகமாக வளரக்கூடிய ஒரு கண்டிஷன். இது நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா இது வந்து ஒரு ஆள்கிட்ட இன்னொரு ஆளுக்கு பரவும், இது வந்து தொற்று நோய். ஸோ அந்த மாதிரி psoriasis இருக்க பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்லெக்ட் பண்ணுவாங்க, அவங்க கிட்டேயே போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே ஒரு தவறான விஷயம். ஸோ சொரியாசிஸ்ன்றது அவங்களுக்குள்ள ஜெனட்டிக் கண்டிஷன், அதாவது ஜீன் குறைபாடு மாறுபடுதல் ஏற்படுறதுனால சுற்றுச்சூழல் மாற்றங்கள் ப்ளஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரி நிறையா ஃபேக்டர்ஸ்னால அவங்களுக்கு வந்து அவங்களோட ஸ்கின்னோட க்ரோத் வந்து அதிகமாகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மீன் தோல் மாதிரி சிவப்பு சிவப்பாக ரொம்ப கண்டு கண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கை, கால், அப்புறம் தலை, முகம் அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு psoriasis வரும். psoriasis அப்படின்றது ஸ்கின் மட்டும் கிடையாது, தோலில் மட்டும் இல்லை, உங்களுக்கு ஜாயிண்ட்டுமே அஃபெக்ட் ஆகலாம். அது பேர் வந்து psoriatic arthritis அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்கின் மட்டும் இல்லாமல் நகங்கள், அப்புறம் மூட்டு, அதாவது முடக்குவாதம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட கை மூட்டுகள், கால் மூட்டுகள், அப்புறம் முதுகு தண்டு, ஸ்பைன், அங்கேயுமே வந்து உங்களுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி வரலாம். ஸோ psoriasis இருக்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து இப்போ மூட்டு வலி இருக்குது, இல்லை மூட்டுகள் வந்து ரொம்ப பெருசாகுது, செகப்பாகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதையுமே வந்து ஸ்க்ரீன் பண்ணணும். இல்லைனா வந்து உங்களுக்கு பெர்மனெண்ட்டாகவே வந்து ஜாயிண்ட் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து psoriasis patients எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு அவேர்னஸ் இருக்கணும். psoriasis அப்படின்றது ஸ்கின் டிசீஸ் மட்டும் கிடையாது, உங்களோட ஜாயிண்ட் அஃபெக்ட் ஆகும், உங்களோட நகம் அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் லாங் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கொழுப்புகள் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ psoriasis இருக்க எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் ஜென்ரலாக வந்து நாங்கள் எல்லா psoriasis பேஷண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா walking அட்வைஸ் பண்ணுவோம். ஃபுட் ஹேபிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயில் ஃபுட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கம்மி பண்ணணும். ப்ளஸ் பிபி, சுகர் அதெல்லாமே வந்து அப்பப்போ நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணணும். அதாவது உங்களுக்கு அது இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கணும். உங்களோட வெயிட்டுமே நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது உடல் பருமன், அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சொரியாசிஸோட வீரியத்தை வந்து ரொம்ப அதிகப்படுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அப்பப்போ வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். பாடி வெயிட்டுமே வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ சொரியாசிஸோட ரீசன் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அது வந்து ஜெனட்டிக்னால வரக்கூடிய ஒரு கண்டிஷன். இது வந்து யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகாது, ஒரு ஆள்கிட்ட வந்து இன்னொரு ஆளுக்கு பரவக்கூடிய நோய் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட். ஸோ எந்த ஒரு ஜெனட்டிக் கண்டிஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக க்யூர் பண்ண முடியாது. அது நம்மனா கண்ட்ரோல் பண்ணலாம், 100% கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ இருக்கிற டெக்னாலஜி வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளோட அறிவியல் வளர்ந்ததுனால சொரியாசிஸ்க்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. அதாவது இன்ஜெக்ஷன் இருக்குது, க்ரீம், டேப்லெட், அந்த மாதிரி நிறையா டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணலாம்னா அந்த psoriasis இல்லாத மாதிரி நார்மல் ஸ்கின் வர வைக்கலாம். பட் இது எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் தான் பண்ண முடியும், நம்ம வந்து க்யூர் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு psoriasis அப்படின்றது உங்களுக்கு ஜெனட்டிக்கலாகவே வந்து ஸ்கின் வந்து வேகமாக வளரக்கூடிய தன்மை இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அது வந்து நம்ம ஃபுல்லாக க்யூர் பண்ண முடியாது. நாங்கள் ஜென்ரலாக நிறையா சொரியாசிஸ் பேஷண்ட்ஸ் பார்க்குறோம். பட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்யூர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேஷண்ட் வந்து பார்க்குறாங்க. பட் ஆக்சுவலாக உண்மை பார்த்தீங்கன்னா நம்ம அதை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும், 100% க்யூர் பண்ண முடியாது. அதை வந்து ஒரு சொரியாசிஸ் பேஷண்ட் நீங்கள் வந்து அந்த உண்மையை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ எப்படி வந்து சுகர் பிபிலாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம், லைக் நம்ம வந்து டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோம், அதே மாதிரி சொரியாசிஸும் அதுதான். நீங்கள் எப்பப்பெல்லாம் அது அதிகமாகுதோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஸ்கின் டாக்டரை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஜென்ரலாக பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய மருந்துகள் எடுத்துக்கிறாங்க. இப்போ நாட்டு மருந்துகள் சரி, இல்லை பச்சளை மருந்து, இல்லை ஹோம் ரெமெடிஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் போடுறீங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா அப்பொழுதுக்கு மேபி குறையலாம், ஆனால் உங்களுக்கு 100% க்யூர் ஆகாது. அதை வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீசனல் வேரியேஷன். ஜென்ரலாக சொரியாசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சம்மரை விட வின்டரில் வந்து ரொம்ப அதிகமாகும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, மன அழுத்தமாகறீங்க, அந்த மாதிரி டைமில் கூட உங்களுக்கு சொரியாசிஸ் அதிகமாகும். ஸோ வின்டர் டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக வந்து மேனேஜ் பண்ணிக்கணும். அடுத்து சொரியாசிஸ்க்கு ஒரு சிம்பிளான ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா coconut oil, அது நாங்கள் emollients அப்படின்னு சொல்லுவோம். அது மாய்ஸ்சரைசர், coconut oil, அதுவே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து அந்த itchingலாம் வந்து கம்மி பண்ணும். ஏன்னா சொரியாசிஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆச்சு, அதோட ஈரத்தன்மை கம்மியாச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஊறல் கொடுக்கும், எரிச்சல் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ நீங்கள் அப்பப்போ என்ன பண்ணலாம்னா ஃப்ரீயாக இருக்கப்போ வந்து coconut oil apply பண்ணிக்கலாம். வெளியே போகிறப்ப நீங்கள் வந்து மாய்ஸ்சரைசர் மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து சொரியாசிஸோட ட்ரீட்மெண்ட், இது வந்து நாங்கள் வந்து 3 கேட்டகரியாக பிரிப்போம். அதாவது மைல்டு, Moderate, severe அப்படின்னு சொல்லிட்டு. மைல்டுனா ரொம்ப கம்மியான இடங்கள்ல இருக்கிறது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீம், லோஷன் அதுலேயே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இல்லை அதை விட கொஞ்சம் அதிகமாகுது, இப்போ Moderate இல்லை severe அந்த கேட்டகரியில் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொரியாசிஸ்க்கான tablets வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எல்லா ட்ரீட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 6 மாதமாவது குறைஞ்சபட்சம் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது சிவியரான சொரியாசிஸ்க்கு நான் சொல்கிறேன். ஒன்ஸ் அது கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டேப்லெட்ல நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு மறுபடியும் க்ரீம், லோஷன் அந்த மாதிரி போட்டு நாங்கள் அதை மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து சொரியாசிஸ்க்கான ட்ரீட்மெண்ட். ப்ளஸ் வாழ்வியல் முறைப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் நிறையா பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெகுலராக walking, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஃபுட்டில் வந்து ரொம்ப ஆயில் ஐட்டம்ஸ், சுகர் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கிறது. ப்ளஸ் வந்து பிபி, சுகர்லாம் வந்து அப்பப்போ இருக்கான்னு நீங்கள் வந்து 6 months yearly once வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சொரியாசிஸ் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகாது, அதுவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பட் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்துச்சு, இப்போ அவங்களோட அப்பா அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னா உங்களோட ஆஃப் ஸ்ப்ரிங், அதாவது உங்கள் குழந்தைங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் சான்சஸ் ரொம்ப கம்மி தான், நம்ம 100% சொல்ல முடியாது. ஸோ இதையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். Thank you.